Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு ரெசிபிங்க. இது பிடிக்காதவங்க இருக்கவே முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு டேஸ்டியான ரெசிபி. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தக்காளி பழத்தை யூஸ் பண்ணி இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம்னு எல்லாத்துக்கூடையும் தொட்டு சாப்பிடலாம். கிட்ஸுக்கு நீங்கள் ஸ்கூலுக்கு கிளப்புறீங்க அப்படின்னா இது ஒன்று மட்டும் இருந்தால் போதும். டக்குன்னு நீங்கள் வந்து சாதத்துக்கோ இல்லை வந்து தோசைக்கோ சாதம் மட்டும் செஞ்சுட்டு இதை அப்படியே பிரட்டியோ கொடுத்துடலாம். அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்டியான தக்காளியை யூஸ் பண்ணி தொக்கு மாதிரியும் இல்லாமல் ஊறுகாய் மாதிரியும் இல்லாமல் சட்னியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா விதமும் ஆல் இன் ஒன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிட்டு சட்டுன்னு பார்த்துடலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம நல்ல பழமாக இருக்கிற தக்காளியை எடுத்துக்கணும். நீங்கள் ரொம்ப அப்படி அழுத்துனா வந்து ஹார்டாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி எடுத்துக்கிறாம நல்ல பழமாக இருக்கணும். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா அப்படியே இதில் தண்ணியில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிலோ அளவுக்கு நான் சேர்க்க போகிறேன். எல்லாமே எவ்வளோ பெருசு இருக்குன்னு பார்த்தீங்களா, கை நிறைய இருக்குது பாருங்கள், பெரிய பெரிய பழமாக இருக்குது. இது எல்லாத்தையுமே நம்ம தண்ணியில் சேர்க்க போகிறோம். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் செஞ்சுக்கலாம். நம்ம நிறையா செஞ்சு வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இது கெட்டு போகவே போகாது. தண்ணி படாமல் மட்டும் நம்ம வச்சிட்டோம்னா இது கெட்டு போகாது. இது கூடவே என்ன செய்ய போகிறோம்னா, காரத்துக்கு மிளகாய் வத்தல் இருக்கு இல்லையா, அது நம்ம சேர்த்துக்கிற போகிறோம். மிளகாய் தூள் சேர்க்கறத விட இந்த மாதிரி நம்ம அரைச்சி செய்யும் பொழுது டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். இந்த மிளகாய் வத்தல் ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா கலரும் கிடைக்கும், காரமும் அதிகமாக இருக்கும். அதுக்காக நான் இதை எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக கலர் தேவைப்பட்டது அப்படின்னா காஷ்மீரி சில்லி வத்தல் இருக்கு இல்லையா, இந்த இதை எடுத்துக்கோங்க. இந்த இதை வந்து கலர் கிடைக்கும், காரம் அவ்வளோக்கா இருக்காது. அதனால் இதையும் சேர்த்துக்கிறேன். இது தண்ணியில் அப்படியே இருக்கட்டும். தண்ணியிலேயே நல்லா அதை கொதிக்க விட போகிறோம். அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு மிக்சி ஜாரில் அரைக்கிறதுக்கு நல்லா வழுவழுன்னு கிடைக்கும். சரி, இது நல்லா கொதிக்கட்டும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு. மேலே உள்ள ஸ்கின் எல்லாமே எடுத்துகிட்டு வரணும். பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆயிருச்சு பாருங்களேன், மேலே உள்ள தோல் எல்லாமே எடுத்துகிட்டு வருது. இது நல்லா ஆறட்டும். நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இதுலேருந்து அப்படியே தக்காளியையும் இதையும் எடுத்துடலாம். மிளகாய் வத்தலையும் மிளகாய் வத்தலும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து வதங்கியிருக்கும், வெந்திருக்கும். பாருங்களேன், உங்களுக்கு வந்து அந்த கிறிஸ்பினஸே இல்லாமல் நல்லா வெந்துருச்சு. ஸோ இதோட போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சோன்னா நல்லா வழுவழுன்னு அரைக்கும். இப்போ எடுத்துட்டு ஆறுனதுக்கப்புறம் மேலே உள்ள ஸ்கின்னெல்லாம் எடுத்துடலாம். நல்ல பழமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு பாருங்களேன் இப்படி வந்துடும். நீங்கள் பழம் வந்து கொஞ்சம் இதாக வாங்கிட்டீங்க, நல்லா இந்த மேலே கனமாக இருக்குது தோல் எல்லாம் அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வெடிச்சு வராது. அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா தக்காளி மேலே ஒரு ப்ளஸ் குறி மாதிரி நீங்கள் போட்டுக்கணும். அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். இது நல்ல பழமாக இருக்கிறனால நான் எதுவுமே பண்ணலை. பாருங்களேன், அப்படியே அழகாக தோல் எடுத்துகிட்டு வந்துருச்சு. கையால் இந்த மாதிரி எடுத்தாலே வந்துடும். பாருங்களேன், நீங்கள் இதை எடுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு வந்து திப்பி திப்பியாக இருந்தால் பரவாயில்ல அப்படின்னா நீங்கள் இதோடையே சேர்த்து மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். நல்லா வழுவழுன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதனால் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா இதோட அப்படியே இந்த ஆறுனதுக்கப்புறம் உரிச்சிங்கன்னா ஈஸியாக வந்துடும்.
நல்லா ஆறிடுச்சு. மேலே இருக்கிற தோலை மட்டும் எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ணிக்கலாம்னா மிக்சி ஜாரில் நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா மிளகாய் வத்தல், அதை வந்து இதில் சேர்த்துட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இது ஓரளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சிரும். பாருங்களேன், இந்த மாதிரி இருக்குது. இது கூட தண்ணி எதுவுமே சேர்க்காம தக்காளி பழம் எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கலாம். சூடாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக திரிக்கும், கம்மியாக போட்டால் கூட. அதனால நீங்கள் வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ மிக்சி ஜார் நிறையா இருக்குது. இதை ஒரே ஒரு சுற்று சுற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கிற போகிறோம். ஓ எந்த அளவுக்கு அது வலுவலுன்னு அரைக்குதோ அந்த அளவுக்கு பண்ண போகிறோம். முக்கால்வாசி அரைச்சிருக்கும், காவாசி மட்டும் அரைப்படாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா இருக்கும். ரொம்பையும் வந்து தோல் இருந்தால் தான் நல்லா இருக்காது. அதனால தான் நம்ம தோலை எடுத்துட்டோம். அந்த விதை கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிறது அது எல்லாமே நல்லா இருக்கும். ஸோ ரெண்டையுமே அரைச்சி நான் தனியாக வச்சுக்கிட்டேன். இப்போ என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு கடாய் எடுத்துக்கோங்க, நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் இதுக்கு கூடுதலாகவே சேர்த்துக்கணும். நான் இப்போ வந்து ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருப்பேன். இன்னமுமே இதுக்கு சேர்க்கணும். அப்போ தான் வந்து ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிரட்டும். சூடானதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேம் பண்ணிட்டு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிரட்டும். கடுகு வந்து உங்களுக்கு கருத்துருச்சு இல்லை ஓவராக குக் ஆயிருச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த ஃபுல்லாக இந்த ரெசிபியவே கெடுத்துரும். அதனால கரெக்டான பக்குவத்தில் பார்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வெள்ளை பூண்டு சூப்பராக இருக்கும். அந்த தக்காளியோட வெள்ளை பூண்டோட ஸ்மெல் சேரும் பொழுது அட்டகாசமாக இருக்கும். அந்த பூண்டை என்ன பண்ணிக்கணும், ஒரு வெள்ளை பூண்டை ஒரு மூணா நாளாக நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. அதனோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா அதில் வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வந்து ப்ரௌன் கலரில் வரணும், கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். அந்த அளவுக்கு நல்லா இதுலேயே வதக்கிக்கோங்க. அப்போ வந்து உள்ள வரைக்குமே நல்லா வெந்துடும் எண்ணெயிலேயே. அப்போ டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். தக்காளியோட சேர்த்து சாப்பிடும் பொழுது அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இப்போ ஓரளவுக்கு வறுத்தாச்சு. கலர் இங்கே பாருங்களேன், லைட்டாக மாறிட்டே இருக்கு, நல்லாவே மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை நல்லா லோ ஃப்ளேம் பண்ணிட்டு இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சதை டக்குன்னு சேர்த்துருங்க. பைய பைய ஊற்றணும் அப்படின்னா மேலே தெரிச்சிடும் எண்ணெய் இருக்கிறதுனால டக்குன்னு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் ரெண்டு தடவை அரைச்சி வச்சிருந்தேன் இல்லையா, ஸோ பாதியை ஊற்றியாச்சு. இன்னும் கொஞ்சமே அதையும் சேர்த்துடலாம். இப்போ மிக்சி ஜார்லலாம் ஒட்டி இருக்கும், அதுலலாம் தண்ணி சேர்த்துலாம் நம்ம ஊற்றக்கூடாது. தக்காளியே வந்து தண்ணி கண்டென்ட் அதிகமாக இருக்குது, அது எல்லாத்தையுமே நம்ம வத்த வைக்கணும். அதுக்காக லைட்டாக வலிச்சு மட்டும் விடுங்க. நீங்கள் வந்து கரண்டியால் இந்த மாதிரி மட்டும் எடுத்து மட்டும் விடுங்க. நீங்கள் வந்து தண்ணி எதுவுமே சேர்த்துறாதீங்க. இப்போ பாருங்களேன், எனக்கு காரம் வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா நான் வந்து இவ்வளோ தக்காளிக்கு இவ்வளோ அளவுன்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே போட்டாச்சு. க கலருக்காக நம்ம வேறு எதையுமே ஆட் பண்ணல, காஷ்மீரி மிளகாய் தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து வேற உங்களுக்கு காரம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். லைட்டாக அந்த மாதிரி ஒரு கொதி வரும் இல்லையா, இந்த பக்குவத்தில் நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இதில் நல்ல வாசனைக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா மல்லித்தூள் இருக்கு இல்லையா, அது சேர்த்துக்கிற போகிறோம். நல்லா ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கணும். மல்லித்தூள் நீங்கள் கடையிலெல்லாம் வாங்காமல் நீங்களாவே வந்து வெயிலில் காய வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சி நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. நம்ம கடையில் வாங்குறத விட வீட்டில் செஞ்சோம் அப்படின்னா சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த ஊறுகாய் கூட நம்ம சேர்க்குற எல்லா ஐட்டமுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால அதை பார்த்துக்கோங்க. இது வந்து வீட்டிலேயே மிக்சி ஜாரில் அரைச்சது தான். உங்களுக்கு ரொம்ப நைஸாக வேணும் அப்படின்னா ரெண்டு மூணு தடவை சலிச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். நான் சேர்த்தது அரை டீஸ்பூன், அதனால ரெண்டு சேர்த்தேன். ஒரு டீஸ்பூன் சரியாக இருக்குங்க.
சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பெருங்காயத்தூள் உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வெள்ளைப்பூடு சேர்ந்துருக்கிறதுனால பெருங்காயத்தூள் தேவைப்பட்டா சேர்க்கலாம். சில பேருக்கு அந்த பெருங்காயத்தூளோட ஃப்ளேவர் பிடிக்காது அப்படின்றவங்க அவாய்ட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு பூண்டு சேர்த்துருக்கிறதுனால சேர்க்கலாம், தேவைப்பட்டா அதையுமே சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தக்காளி தண்ணி எல்லாமே பாருங்களேன் ஓரளவுக்கு வத்திருச்சு. நம்ம குழம்பு மாதிரி இருந்தது, இப்போ நல்லா கொஞ்சம் திக் ஃபார்ம்ல வந்துட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜ்ல நீங்க கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறதுனா சேர்த்துக்கலாம். நீங்க ரொம்ப நாள் வச்சு பயன்படுத்துறீங்கன்னா நம்ம கூடுதலா எண்ணெய் சேர்த்தாதான் நல்லா இருக்கும். பாருங்களேன், கரண்டியில் எடுத்து காமிக்கிற இந்த மாதிரி கெட்டியா இருக்கு. இப்போ நம்ம இது கொதிச்சுட்டு இருக்கும் போதே நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா, கடுகு, சீரகம், வெந்தயம் மூணு ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்து நல்லா வந்து ட்ரை பேனில், வந்து தண்ணியே இல்லாத பேனில் வறுத்துட்டு லைட்டாக பொன்னிறமாக, ரொம்ப வந்து கலர் மாறிடக்கூடாது, பொன்னிறமாக வறுத்துட்டு அதை மிக்சி ஜாரில் அரைச்சி பவுடராக எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு டீஸ்பூன் இதில் சேர்க்கணுங்க. இதுதான் வந்து சீக்ரெட்டே. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஏற்கனவே நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ரெகுலராக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து ஒரு நாலஞ்சு வீடியோஸ்க்கு முன்னாடி இந்த பொடியை யூஸ் பண்ணி நம்ம வந்து வீடியோ போட்டிருந்திருக்கோம். அதே பொடி தான். இந்த பொடியை வேற எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து குழம்பு இருக்கு இல்லையா, புளிக்குழம்பு, அப்புறம் வந்து புளிச்சாறு, உப்புச்சாறுன்னு சொல்லிட்டு ரசம் மாதிரி செய்வோம் இல்லையா, அதுக்கும் போடலாம். சூப்பராக இருக்கும். இந்த பொடியை வந்து கைவசம் வச்சுக்கோங்க. பாருங்க, நல்லா திக்காயிருச்சு. இன்னமுமே எண்ணெய் பிரிஞ்சு வரணும், கொஞ்ச நேரம் விட்டுறலாம். பாருங்களேன், எண்ணெய் எல்லாமே லைட்டாக பிரிஞ்சு வந்துருச்சு. இதுதான் பக்குவம். பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்கு. வீடெல்லாம் கம கம கமன்னு சூப்பரான ஃப்ளேவரில் வந்துட்டு இருக்குங்க. நீங்க வந்து இதை மட்டும் நீங்க செஞ்சு வச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கவலையே தேவையில்லை. கிட்ஸுக்கு ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சா, ஆஃபீஸ்க்கு லேட் ஆயிடுச்சா, சாதம் மட்டும் வச்சுட்டு இதை மட்டும் அப்படியே நீங்க சாதத்துல போட்டு பரட்டிட்டு கொஞ்சமா வந்து நெய் அதை ஒரு ஒரு டீஸ்பூன் ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா அமோகமாக இருக்கும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்கூடயும் நல்லா இருக்கும். ஒரு சாம்பார் சாதம் வச்சுட்டு இதை சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிடலாம். எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க மறக்காம. இந்த மாதிரி ஆறுனதுக்கு அப்புறம் தான் பாட்டிலில் போடணும். நான் ஓப்பன்லேயே வைக்கிறதுனால இப்போ சேர்த்துருக்கிறேன், காமிக்கணுன்றதுனால அப்படியே ஓப்பனில் வச்சுட்டு நல்லா குளு குளுன்னு ஆறும் இல்லையா, நல்லா ரொம்ப அந்த ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துடும் இல்லையா, குளு குளுன்னு இருக்கும். அந்த பக்குவத்தில் தான் மூடி போட்டு மூடணும். நீங்கள் மூடிய உடனே போட்டுட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து தண்ணி வடியும், சீக்கிரமே கெட்டு போயிடும். நம்ம யூஸ் பண்ணுற கரண்டியும் ஒரு சொட்டு தண்ணி இருக்கக்கூடாது, நம்ம கையும் அதில் படக்கூடாது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு மாதம் வரைக்கும் தாராளமாக வருங்க. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.